பார்க்கிற, பேசுற, பழகுற எல்லா இடத்துலையும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பரவ செய்யும் பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். பொதுத் தேர்வு மாணவர்களும் இந்த தலைப்புக்கு கீழே வர மூன்றாவது காணொலி இது. முதல் காணொலி என்ன? பொதுத் தேர்வுக்கு முன்னாடி, அதாவது நாம எப்படி பொதுத் தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்னு சொன்னது. ரெண்டாவது காணொலி என்னன்னா, பொதுத் தேர்வுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய அடிப்படையான 8 செயல்பாடுகள். இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா, பொதுத் தேர்வு சமயங்கள்ல நம்ம எப்படிப்பட்ட விஷயங்களை பின்பற்றணும், அந்த மாதிரி ஒரு 8 விஷயங்களோட தான் நான் வந்திருக்கேன். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இது பொதுத் தேர்வு சமயங்களில் பின்பற்ற வேண்டிய 8 விஷயங்கள். பொதுத் தேர்வு சமயங்களில் பின்பற்ற வேண்டிய 8 விஷயங்கள்ல வர முதல் விஷயம், நம்மளுடைய தேர்வு மையத்துக்கு சரியான குறித்த நேரத்திற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பு சென்றடைதல். அதாவது இத்தனை மணிக்கு வர சொல்றாங்க ரிப்போர்ட்டிங் டைம்னா 10-15 நிமிடங்களுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற மாதிரி நாம திட்டமிட்டு அங்க போய் சேரணும். அது அந்த நேர டென்ஷனை குறைக்கும், பதட்டத்தை குறைக்கும். கடைசி நேரத்துல கிளம்பி டிராபிக்ல மாட்டி இன்னும் டென்ஷன் படபடப்பு அதிகமாச்சுன்னா அது நம்மளுடைய தேர்வு எழுதுற மனநிலையை பாதிக்கும். அதனால முதல் விஷயம் என்னன்னா, தேர்வு மையத்துக்கு குறித்த நேரத்துக்குள்ள போகணும். அவங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு 10-15 நிமிடங்கள் முன்னாடியே அங்க போய் நம்ம சேர்ந்துடணும். பொதுத் தேர்வு சமயங்களில் பின்பற்ற வேண்டிய 8 விஷயங்கள் வர ரெண்டாவது விஷயம், 3 முக்கியமான விஷயத்தை நம்ம தேர்வு மையத்துக்கு எடுத்துட்டு போகணும். முதல் விஷயம் ஹால் டிக்கெட். ரெண்டாவது விஷயம் நம்மளுடைய school identity card, ID card. மூணாவது என்னன்னா நம்மளுடைய ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், பேனா, பென்சில், எரேசர், இதெல்லாம். இந்த மூணுமே நம்ம கையில இருக்கா? இப்ப தேர்வு மையத்துக்கு கிளம்புறோமே, ஒரு முறைக்கு 10 முறை பரிசோதனை பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்புங்க. அது நம்மளுடைய பதட்டத்தை குறைக்கும். ஏன்னா எதையாவது மறந்துட்டீங்கன்னா அப்புறம் யாருக்காவது ஃபோன் பண்ணி திரும்பி அவங்க பதட்டத்துல ஓடி வந்து நிறைய சிக்கல்களை உருவாக்குறதை நம்ம தவிர்க்கலாம். பொதுத் தேர்வு சமயங்களில் கவனிக்க வேண்டிய 8 விஷயங்கள்ல வர மூன்றாவது விஷயம், சரியான அளவிலான காலை உணவை நம்ம உட்கொள்ளணும். எனக்கு போர்டு எக்ஸாம் டென்ஷனுங்க, எக்ஸாம் டென்ஷன், இன்னைக்கு வர பாடம் எனக்கு ரொம்ப கஷ்டமான பாடம், அதனால அந்த பதட்டத்துல எனக்கு சாப்பாடே இறங்கலன்னு காலை உணவை தவிர்த்தீங்கன்னா நிச்சயமா அது தேர்வு மையத்துல நம்மளோட உடல் ரீதியான பின்னடைவை காட்டும். அதனால பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு, அந்த சிற்றுண்டியை சரியான அளவுல நம்ம சாப்பிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் திரும்பி திரும்பி அழுத்தி சொல்றது, சரியான அளவிலான தூக்கம். முதல் நாள் ரொம்ப நேரம் கண் முழிச்சு 1:30 மணி 2 மணி வரைக்கும் படிச்சுட்டு காலையில 4 மணிக்கு எழுந்து வந்தீங்கன்னா தேர்வு மையத்துல தூக்கம் தான் வரும். அதனால நீங்க முன் தயாரிப்பு, அதாவது இந்த தயாரிப்பு நாட்கள்ல கூட நீங்க தூக்கத்தை முன்ன பின்ன நீங்க குறைச்சிக்கிட்டாலும் தேர்வுக்கு முதல் நாள் சரியான அளவிலான தூக்கம் இருக்கணும். இல்லைன்னா தேர்வு மையத்துல நிச்சயமா ஒரு அயற்சியை கொடுக்கும், தூக்கத்தை கொடுக்கும். பொது தேர்வு சமயங்களில் பின்பற்ற வேண்டிய 8 விஷயங்கள்ல வர நான்காவது விஷயம், நம்ம எக்ஸாம் சென்டர் போயிடுறோம். அந்த எக்ஸாம் சென்டர்ல திடீர்னு நம்மளுடைய ஃப்ரெண்டு ஓடி வந்து, ஹே இதை படிச்சியா நீனு, இங்க பாரு இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்ன உடனே அதை எடுத்து பார்க்குறோம். அந்த பதில், அதாவது அந்த கேள்வியை அந்த பாடத்தை நம்ம படிக்கல. உடனே படபடபடன்னு படிக்க ஆரம்பிச்சோம்னா அது மண்டையில ஏறாது. அதுக்கு பதிலாக ஏற்கனவே நம்ம படிச்சு வச்சிருப்போம் இல்லையா, நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு இருப்போமே, அதெல்லாம் குழப்பி விட்டுரும். அதனால அந்த கடைசி நேரத்துல புதிய தயாரிப்புகளே வேண்டாம். இது முதல் நாள் இரவு 8 மணிலேருந்தே இதை பின்பற்ற ஆரம்பிங்க. முதல் நாள் இரவு 8 மணிக்கு முன்னாடி தான் நீங்க புதிய விஷயங்களை படிக்கணும். அதுக்கு பிறகு இந்த கேள்வி வரும், இந்த பதில் வரும்னா தயவு செய்து தவிர்த்துருங்க. அது நம்ம ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே குழப்பி விட்டுரும். பொதுத் தேர்வு சமயங்களில் கவனிக்க வேண்டிய 8 விஷயங்கள்ல வர ஐந்தாவது விஷயம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் எப்படியெல்லாம் குறிப்புகள் எடுத்துக்கணும், முக்கியமான ஃபார்முலா, முக்கியமான இந்த கிராமர் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை சயின்ஸ்ல ஏதாவது ஈக்குவேஷனோ, இல்லை சோசியல் ஏதாவது முக்கியமான ஆண்டுகளோ, இதையெல்லாம் நீங்க குறிப்பா வச்சிருக்கணும். அந்த குறிப்பை நீங்க காலையில நிச்சயமா ஒரு முறை திருப்பி பார்க்கணும். ஏன்னா அந்த குறிப்பு தான் கடைசி நேரத்துல உங்களுக்கு எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தும். அதனால பொதுத் தேர்வு சமயங்கள்ல நீங்க அந்த குறிப்புகளை பார்க்கணும். அந்த குறிப்பே அந்த பொதுத் தேர்வு அன்னைக்கு காலையில நீங்க வந்து திருப்பி பார்க்கறதுக்காக தயாரிக்கப்பட்டது. அதனால மறக்காம ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் ஒரு முறை திருப்பி பாருங்க. அது நிச்சயமா பயங்கர ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். நீங்க ஏற்கனவே தயாரிச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு மூளையில இந்த மேல் அடுக்குல வந்து நிக்கிற ஒரு உணர்வை கொடுக்கும். பொதுத் தேர்வு சமயங்களில் கவனிக்க வேண்டிய 8 விஷயங்கள் வர ஆறாவது விஷயம். இப்ப கிட்டத்தட்ட தேர்வு மையம் வரைக்கும் எப்படி போகணுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறோம், அதாவது நம்ம தேர்வு எழுதுற அறைக்குள்ள போறோம். அந்த அறைக்குள்ள போறதுக்கு முன்னாடி மனசை அமைதிப்படுத்துருங்க. நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், என்ன தெரியுதோ அதை நான் எழுதிட்டு வர போறேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள போயிடுங்க. உள்ள போனது பிறகும் உங்களுக்கு கொஞ்சம் படபடப்பா இருந்துச்சுன்னா தயவு செய்து ஒரு 5 நிமிடமோ 2 நிமிடமோ இல்ல 1 நிமிடமோ கண்ணை மூடி லேசா ஒரு தியானத்துல இருங்க. அது உங்களுடைய மனசை அமைதிப்படுத்தும். அப்படி அமைதிப்படுத்தப்பட்ட மனம் மட்டும்தான் வினாத்தாள்களை சரியா புரிஞ்சு விடைகளை சரியா கொடுக்கும். பொதுத் தேர்வு சமயங்களில் கவனிக்க வேண்டிய 8 விஷயங்களை வர ஏழாவது விஷயம். பொதுத் தேர்வு முடிச்சிட்டீங்க, எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வெளியே வரீங்க. உங்களுடைய ஆசிரியர்கள் இருக்காங்க, பெற்றோர்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க. நீங்க எப்படி எழுதுனீங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் நிச்சயமா அவரோட தவிர்க்க முடியாது. டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசிரியர்களோட, பெற்றோர்களோட, உங்க நண்பர்களோட, தோழிகளோட டிஸ்கஸ் பண்ணுங்க. தப்பே நான் சொல்லலை. இது எழுதுனியா, இது எழுதுனியா, இதுக்கு என்ன பதில் அப்படின்னு. ஆனா அது ஒரு அளவு தாண்டாம பாத்துக்கங்க. ஒரு அளவுக்கு மேல நீங்க டிஸ்கஸ் பண்ண பண்ண நீங்க செய்த தவறுகள்லாம் ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிக்கும். அது அடுத்து வர தேர்வுகளை பாதிக்கும். அதனால நீங்க வெளியே வந்தது பிறகு உங்க பெற்றோர்களோடையோ ஆசிரியர்களோடையோ உங்களுடைய நண்பர்களோடையோ நீங்க என்னென்ன பதில் கொடுத்தீங்க, அது சரியா தவறான்னு நீங்க கலந்து ஆலோசிக்கலாம். ஆனா அளவுக்கு அதிகமா ஆலோசிக்காதீங்க, அது அடுத்த தேர்வை பாதிக்கும். ஏன்னா மனசு உடஞ்சு போயிடும். ஐயோ இவ்வளவு மார்க் தான் வருமா, இவ்வளவு மதிப்பெண் தான் வருமான்னு மனசு உடஞ்சதுன்னா அடுத்த நாள் தேர்வுக்கு தயாராகிறதுக்கு மனசு தயாராகாது. பொதுத் தேர்வு சமயங்களில் கவனிக்க வேண்டிய 8 விஷயங்களை வர எட்டாவது விஷயம்.
எக்ஸாம்லாம் முடிச்சிட்டீங்க, வெளியே வந்துட்டீங்க, எல்லாரு கூடயும் டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க, நேராக வீட்டுக்கு போங்க, நல்லா சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு நல்ல ஒரு தூக்கம், 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா தூங்குங்க. தூங்கி எழுந்ததுக்கு பிறகு அடுத்த தேர்வுக்கு தயாராக பாருங்க. இதுதான் நாம நிச்சயமா பின்பற்ற வேண்டிய 8 விஷயங்கள் பொது தேர்வு சமயங்கள்ல. இதுல ஒண்ணு நீங்க சரியா செய்யலைனாலும் உங்களுடைய பொது தேர்வு மதிப்பெண்கள்ல அது ரெஃப்ளெக்ட் ஆகும். இதுல நீங்க ஒண்ணு செய்யலைனாலும் இது உங்களுடைய பொது தேர்வு மதிப்பெண்கள்ல எதிரொலிக்கும். தேர்வு எழுதுற எல்லா மாணவ மாணவிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். இந்த 3 காணொலிகள்ல எக்ஸாமுக்கு எப்படி தயாராகணும், எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் செய்யணும், எக்ஸாமினேஷன் தேர்வு நடக்கும் பொழுது என்னென்ன செயல்பாடுகள், என்னென்ன விஷயங்களை நீங்க கவனிக்கணும்னு சொல்லிட்டேன். இதையும் தாண்டி ஒரு பயமும் படபடப்பும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு உளவியல் ரீதியான ஒரு காணொலியா தான் 4வது காணொலி வரப்போகுது. அந்த காணொலியும் இன்னும் 1-2 நாட்கள்ல நம்மளுடைய சேனலை பதிவேற்றம் பண்ணப்படும். இந்த காணொலி யார் யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் பகிருங்க. மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லி நன்றி, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் ஆன 2 நாளில் இதோட 4வது பாகம் வெளியாகிடும். ஒருவேளை நீங்கள் தாமதமாக இந்த வீடியோவுக்கு வந்திருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும்.